நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு சூப்பரான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவை பொறுத்தவரையில் ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் ரேஷன் கார்டு என்பது முக்கியமான ஆவணமாக உள்ளது. இந்த ரேஷன் கார்டு உள்ள பயனாளிகளுக்கு அரசு சார்பில் ஏராளமான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. உணவுப் பொருட்கள் முதல் கேஸ் சிலிண்டர் வரை அனைத்தும் ரேஷன் கார்டு அடிப்படையில் தான் வழங்கப்படுகிறது. அதன்படி ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு பயனளிக்கும் அரசின் ஐந்து திட்டங்கள் குறித்து இந்த பதிவில் தற்பொழுது பார்க்கலாம். பிபிஎல் வகை ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு மத்திய அரசு ஐந்து சிறப்பு திட்டங்களை அளிக்கிறது. அந்த வகையில் Ayushman Bharat Yojana. B P L ration card வைத்திருப்பவர்கள் இந்த திட்டத்தின் மூலமாக ஐந்து லட்சம் ரூபாய் வரை மருத்துவ காப்பீடு பெறலாம். அடுத்ததாக பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா. புதிய வீடு கட்டும் பிபிஎல் குடும்பங்களுக்கு இந்த திட்டத்தின் கீழ் ஒரு லட்சத்து இருபதாயிரம் வரை மானியம் கிடைக்கும். அடுத்ததாக பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா. இலவச எரிவாயு இணைப்பு மற்றும் அடுப்பு வழங்கப்படுகிறது. ரீஃபில் செய்தால் முன்னூறு ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக விஸ்வகர்மா யோஜனா திட்டம். கைவினை கலைஞர்களுடைய திறன் மேம்பாட்டுக்கு மூன்று லட்சம் கடன் உதவியுடன் பயிற்சியும் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக அந்தியோதயா அன்ன யோஜனா திட்டம். பிபிஎல் கார்டு வைத்திருப்பவர்கள் இந்த திட்டத்தின் கீழ் அரிசி, கோதுமை மற்றும் சர்க்கரை ஆகியவற்றை இலவசமாக பெறலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பிபிஎல் ரேஷன் கார்டு வைத்திருக்கிறவங்களுக்கு மத்திய அரசு வழங்கக்கூடிய ஐந்து சிறப்பு திட்டங்கள் பற்றி பார்த்தோம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.